இந்த சைனஸு, ஒற்றை தலைவலி, மைக்ரைன் இது எல்லாமே காணாமல் போயிடும். சில பேருக்குலாம் பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி தொங்கும். அவங்களுக்குலாம் மூக்கில் போட போட அந்த தண்ணி வெளில வர ஆரம்பிச்சுன்னா இதெல்லாம் வத்தியே போயிடும். கட்டி, அதாவது TBன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்தில் கூட அசால்ட்டாக ஒரு 48 நாள் சாப்பிட்டு கிளியர் பண்ணி கொடுத்த இந்த மருந்து தான் இந்த மருந்தெல்லாம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இந்த கோல்டு, அதாவது இங்கே உள்ள பிரச்சனையில் பார்த்தீங்கன்னாக்கா சளி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இது குளிர்காலத்துலேயும் வரும், நார்மல் காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேர்வை சளியாக கூட இருக்கலாம். ஆக எல்லா காலகட்டத்துலேயும் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சளி, இந்த சைனஸ், அதே மாதிரி நெஞ்சு சளி, நெஞ்சு கூட்டு சளி, இந்த மாதிரி TB, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் நான் என்ன மருந்து சொல்லலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலே ஏற்கனவே இந்த பதிவு நான் அழகாக சொல்லியிருக்கேன். வள்ளலாரின் அற்புத மருந்துன்னு சொல்லியிருக்கோம். வள்ளலாரின் அற்புத ஒரு குணம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மனம் கொண்ட ஒரு மருந்து அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முசுமுசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, இந்த மூணையுமே அழகாக நம்ம 100 கிராம் 100 கிராம் வச்சு நம்ம இந்த சளி, தீராத சளி, அதாவது நான் எவ்வளவோ பண்ணி பார்க்குறேன் நெஞ்சில் கட்டி கட்டியாக சளி இருக்குன்னு நினைக்கிறவங்கலாம் காலையில் ஒரு ஸ்பூன், இல்லை ஈவினிங் ஒரு ஸ்பூன், இல்லாட்டா படுக்க போகிறதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு குடித்தாங்கனாக்கா இந்த சைனஸு, ஒற்றை தலைவலி, மைக்ரைன் இது எல்லாமே காணாமல் போயிடும். இதை தான் நான் ஏற்கனவே அழகாக நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த பதிவு சொல்லிவிட்டு இன்னும் சில பேர் என்ன கேட்டிருக்காங்க, அந்த மூக்கில் சைனஸ் மாதிரி ஒழுகிக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம வீட்டு வாசல்லே கிடைக்கக்கூடிய தும்பை பூ, அழகாக ஒரு பூ இருக்கும். அந்த ஃபோட்டோ கூட நம்ம வந்து நெட்டில் போய் தும்பை பூன்னு போட்டிங்கனாலே வந்துடும். இருந்தாலும் இதுலேயும் நான் டிஸ்பிளே பண்ண பார்க்குறேன். இப்போது தும்பை பூ அப்படின்னு பார்த்தீங்கனாலே இப்போ தான் அழகாக இருக்கிறது, இதுதானா அப்படின்னு தோணும் உங்களுக்கே. வீட்டு வாசலில் இல்லைன்னா கிராமப்புறங்களில் இல்லைன்னா கொஞ்சம் ரோட்டில் ஓரம் போனீங்கன்னா அந்த தும்பை பூவை பார்க்கலாம். துன்பத்தை போக்கும் தும்பைன்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, முகம், இந்த சங்காயின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும்ல, அதான் சைனஸ், அங்கே உள்ள வைரஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். இதை எடுக்கிறதுக்கு என்னென்னு கேட்டால் தும்பை பூ இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 10-15 எடுத்துகிட்டு வந்து ஒரு வெள்ளை துணியில் அது உள்ளே போட்டு அப்படியே புழிஞ்சிங்கன்னா அந்த சாறு வரும் அழகாக. அந்த சாறை நல்லா படுக்க வச்சு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டாலே போதும், எப்பேற்பட்ட சைனஸ் அந்த வைரஸாக இருந்தாலும் காலி பண்ணிவிடும். கண் பார்வை நல்லா தெரியும். கண்ணில் போட்டுறக்கூடாது, மூக்கில் போடணும், சரிங்களா? ஸோ 2 ட்ராப் இந்த ட்ராப் போட்டு பாருங்கள். கொஞ்சம் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள மூக்கில் கரெக்டாக போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக நம்மளுடைய எப்பேற்பட்ட சளியும் நெஞ்சு சளியும் கரைந்து போகும். வாமிட்டாகவும் உங்களுக்கு வந்து சளி வந்துடும். சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா தும்மி உடனே எல்லாமே வெளியே பண்ணிவிடும். ஆக சளியை கட்டி கொள்ளாமல், நம்ம உடம்புலேயே கட்டி கொள்ளாமல் வச்சுக்கக்கூடிய விஷயம் இந்த தும்பை பூக்கு உண்டு. அதனால தான் தும்பை பூ ரகசியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதேமாதிரி நான் சொன்ன அந்தமாரி தூதுவளை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, முசு முசுக்கை, இது ஒரு ப்ராசஸ். இது காலையில், இது வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா உங்களுக்கு வந்து எப்போ கிளியர் ஆகிற வரைக்கும் இந்த தும்பைப்பூ பூவோட சாரை மூக்கில் விட்டுட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். சூப்பராக உங்களுக்கு சைனஸ் இருக்காது, ஒத்த தலைவலி இருக்காது, கண்ணில் நீர் கோத்துக்காது. சில பேருக்குலாம் பார்த்திங்கன்னா பலூன் மாதிரி தொங்கும். அவங்களுக்குலாம் மூக்கில் போட போட அந்த தண்ணி வெளில வர ஆரம்பிச்சுன்னா இதெல்லாம் வத்தியே போயிடும். முக அழகும் பொலிவும் கொடுக்கும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் கெட்ட நீர் சேர்ந்துட்டு இருக்கோ அது எல்லாத்தையும் வெளியில் தள்ளிடும்.
ஸோ இது செய்தாலே போதும். அதேமாதிரி நாட்டு மருந்து கடையில் நீர் கோர்வை மாத்திரை இப்போ நார்மலாக கிடைக்கிது. அந்த காலத்துலாம் உட்காந்து செஞ்சு அரைச்சிட்டு இருக்கணும். சின்ன சின்னதாக ரோஸ் ரோஸாக உருட்டியே வச்சுருப்பாங்க. அதை பாலில் இல்லாட்டினா பன்னீரில் மிக்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், வாரம் ஒரு முறை ரொம்ப தலைவலிக்கு இருக்க ஒத்தக்களி இருக்காங்க இல்லையா, அதை அழகாக 10 மாரி போட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்பொழுது உள்ள நீர் தேங்காமல் அழகாக வெளியில் இழுத்துரும். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு மெத்தட் தான் நம்ம சொல்லியிருக்க இந்த 3 மெத்தடுமே. நாட்டு மருந்திலே கிடைக்கிது நீர்க்கோர்வை மாத்திரைன்னு கேட்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தும்பைப்பூ. இந்த தும்பைப்பூ வந்து பார்த்திங்கன்னா வெறும் சைனஸ் மட்டும் கிடையாது, இன்னும் பல வியாதிகள். ஏன்னா நசியம் வியாதியை நசிய செய், நசி நசின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. அதான் இந்த நசியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம மூக்குக்காக தான் விடுவோம். ஆனால் அது வந்து 72,000 நாடியை இயக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த தும்பைப்பூக்கு உண்டு. சரிங்களா? ஸோ அதனால் தும்பைப்பூ பெரிய ஒரு ரகசியமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்போ தான் வந்து தும்பைப்பூவை பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்தது நான் சொன்ன அந்த 3 பொருள் வள்ளலார் கண்ட அற்புத ஒரு மருந்து. இது இருந்தாலே போதுங்க. இதை கையில் மட்டும் பத்திரமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எப்பேற்பட்ட வைரஸையும் எதிர்கொள்ளும், வருங்காலத்தில் பயமுறுத்தக்கூடிய ஒவ்வொரு வைரஸையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இந்த இன்க்ரீடியன்ஸ்க்கு உண்டு. இதை வச்சிருந்தாலே போதுமான விஷயம் தான். இதை மெயின்டைன் பண்ணாலே போதும் தான். நம்ம இந்த மாதிரியான பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் காலப்போக்கில் அந்த காலத்திலேயே செய்து வெற்றி கண்டு பல கட்டி, அதாவது TBன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்தில் கூட அசால்ட்டாக ஒரு 48 நாள் சாப்பிட்டு கிளியர் பண்ணி கொடுத்த இந்த மருந்து தான் இந்த மருந்தெல்லாம். சரிங்களா? நம்ம பொக்கிஷத்தை கையில் வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் போய் அலைஞ்சிக்கிட்டு நம்ம பெருசு பெருசாக செலவு பண்ணிவிட்டு உடம்பையும் கெடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வெறும் சளிக்கு மட்டுமே கிடையாது, எல்லாத்தையும் க்யூர் பண்ணும். இது மெயினாக நான் வந்து இப்போ உள்ள ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனுக்காக இதை எடுத்து வைத்து கொண்டாலே போதுமான விஷயந்தான். இது பல வகையான வியாதியை க்யூர் செய்யும், தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த வியாதியெல்லாம் இந்த மூணும், முசுமுசுக்கை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, இந்த மூணுமே பார்த்திங்கனாக்கா நம்ம அண்டம், கண்டம், பிண்டம், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இது எல்லாத்தையும் சார்ந்த இதைத்தான் கண்டுபிடிச்சார் வள்ளலார். விளக்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஜீவகாந்தத்தை எடுத்தார். நம்ம உயிர்காந்தத்தை, உயிரில் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தை அவ்வளோ அழகாக அதில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் அதில் உள்ள கரைகளையும் கலக்கக்கூடிய இந்த மூணையும் கண்டுபிடிச்சார் இந்த மூலிகைகள். அதுதான் இந்த மூணு. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.